விமலா, வத்தல் நல்லா காஞ்சிட்டுடி, இதையும் ஒரு டப்பால போட்டுருவோம்.
இங்க பத்தியா, இது என்ன தெரியுதா? சீனிக்காய் வத்தல். நான் பாரு நல்லா செஞ்சு கொண்டு வந்துட்டேன்.
ஏட்டி, நீ என்ன வத்தல் போட்டிருக்க?
சவ்வரிசி வத்தல். நீ?
நான் கூழ் வடகம்.
இதெல்லாம் பங்கஜக்கா நெட்டவள்ளிக்கு நம்ம சொல்லாம செஞ்சுட்டோம். அவங்க வேண்டான்ட்டா உன்ன என்ன செய்ய?
உன் வாயில அள்ளி போட்டு தின்னு. ஆளை பாருங்க, அவங்களாம் அப்படி சொல்ல மாட்டாங்க.
எம்மாடி, இங்க என்ன நடக்கு?
வாங்க வாங்க, உங்களுக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தோம். ஏக்கா ஏக்கா, எங்களையும் பிஸ்னஸ்ல சேர்த்துக்கிடுங்கக்கா.
நாங்க ஊறுகால போடுதோம், ஊறுகாய் செய்யறதுக்கு தான் ஆள் இருக்க.
நாங்கள் கூழ் வத்தல், ஜவ்வரிசி வடகம் எல்லாம் செஞ்சு தாரோம். ஒரு பேக்கெட்டை போட்டு வித்துத்தாங்களே.
நல்ல ரோசனையா இருக்கு. ஆமா, ஊறுகாய் வச்சு சாப்பிடுதவோ வத்தல பொரிச்சு தும்பாவோ. நல்லா காய வாங்கிட்டு பேக்கெட் நீங்களே ரெடி பண்ணி தந்துருங்க. ஒரு பேக்கெட் என்ன ரூபாய்க்கு வைக்கணும்னு சொல்லுங்க, வித்து அதுல வர காசு ஆளுக்கு ஷேர் பண்ணிக்கிடுங்க. ரொம்ப நன்றிக்கா, நீங்க என்ன சொல்லுவீங்களோன்னு பயந்துட்டே இருந்தோம். இதுல பயப்பட என்ன இருக்குமா? உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க செய்யுங்க, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க செய்தோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுவோம். உங்க வடகத்துக்கு ஒரு பேர் விடுங்கட்டி. என்ன பேர் விட?
3 பேர் இருக்கீங்களா? மூதேவின்னு வைப்போம்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுத?
என் பேரு லட்சுமி எல்லு, அவ உமாக்கு யூபே, அவ பேரு விமலா வி. எப்ப LUV love வடகம்னு வச்சிரு உமாட்டி.
யாத்தாடி, ஒரு ஜான் இருந்துக்கிட்டு எப்படிலாம் யோசிக்கி. நல்லா இருக்க லவ் வடகம், வாங்குங்கம்மா வாங்குங்க லவ் வடகம்.
சரிடி, அப்ப செஞ்சுட்டு நாளைக்கு கொண்டு வந்து தாங்கன்னு நாங்க இந்த இடத்துல தான் ஊறுகாய் போடுவோம்.
சரிக்கா.
எங்க கிழவனாரு இங்க வாங்க.
என்ன டீ கா கான்னு கத்துத?
ஏ என்னையா செய்ய போறீரு? சொத்துக்கு பங்கு கேட்டு வந்துட்டாம்ல உங்க அண்ணன் மாமன். வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னீரு, வெளிநாட்டுல செட்டில் ஆயிருவான்னு சொன்னீரு. நான்லாம் கொடுக்க மாட்டேன். காடுக்கரையெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு பார்த்தோம், பாதி எப்படி கொடுக்க முடியும்?
ஆமா, இவ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா. ஆரியா பாதி சம்பாதிச்சது. அது அப்புறம் எங்க அப்பா கொடுத்தது, எனக்கு கொடுத்தது, எங்க அண்ணனுக்கு கொடுத்தது. எங்க அண்ணனுக்கு கொடுத்தது வந்து எங்க அண்ணன் மவனுக்கு தானே டீ கொடுக்கணும்.
அவனுக்கு கல்யாணம் ஆகல. இங்க ஏதாவது ஒரு கிறுக்கிய கல்யாணம் பண்ணி வச்சு அப்படியே இங்கேயே அமுக்கிட்டு அவனை கொஞ்சம் ஒரு வீட்டை மட்டும் கொடுத்து அனுப்பிடுவோமா?
கிறுக்கிக்கு நான் எங்க போவேன்? கிறுக்கி கிறுக்கி.
அதாங்க, மூளையே இல்லாம முட்டாள்தனமாய் பண்ற எவ்வளவு ஒருத்தையும் பிடிச்சி கிட்ட வைக்க வேண்டியதான்.
மாணவியே மாணவியே வா வா, யோகா பண்ணலாம் வா வா.
எங்க கடவுள் கிறுக்கிய கண்ணில் காட்டிட்டாங்கங்க. இந்த கிறுக்கிய அந்த கிறுக்கன் கூட சேர்த்து விட்டுருவோமா?
ஏம்மா, இவ யோகா பண்ண வச்சு அவனை கொன்னு புடுவாள கொன்னு.
வேலை கொடுங்க போகணும், துணியெல்லாம் துவைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
அதெல்லாம் நாளைக்கு பண்ணுவோம். இன்னைக்கு உனக்கு லீவு.
லீவே நான் போட மாட்டேன்.
உனக்கு ஒரு நல்ல வேலை தரேன். எங்க வீட்டுக்கு ஒரு பையன் வந்திருக்காம்ல, அவனுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கறது, சோஸ் கொடுக்கறது, அப்புறம் வந்து அவன் ட்ரெஸ்ஸை துவைச்சி கொண்டு போடுறது, இதெல்லாம் நீ பண்ணணும். துணியை கணியை பிச்சு போடாத. அவன் வந்து ஜிம்முக்கு போறவன் அவன் வாயில குத்திடுவான்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை நான் செய்ய போறேன்.
ஹலோ சுத்தி, வாட்ஸ்அப்.
சுத்தி இல்லப்பா, சித்தி சொல்லு, சித்தி.
யா சித்தி. சித்தி, யார் இந்த கேர்ள்? உங்க ஃப்ரெண்டா?
எனக்கு ஃப்ரெண்டு மாதிரியா இருக்கா. நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய வர்ற பிள்ளை. வேலைக்காரி கிடையாது, நல்ல வசதியான பிள்ளை தான். டைம் பாஸ்க்கு வேலை பார்க்கா. அது துணியெல்லாம் துவைச்சி ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைப்பா. வாஷிங் மிஷினை கொண்டு வெயில போட்டு சாவடிப்பா.
Very interesting.
ஆமாப்பா, முட்டாள்தனமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும்.
Hi, what's your name?
எப்படி சொல்லு, உன் குடுமையை கொண்டு என் வாயில அடிக்க.
Hello yoga teacher, what's your name?
Teacher வெக்கத்துல வந்து நிற்காவோ.
அதுக்கு குடுமையை கொண்டு வாயில விடணுமா?
ஹே யோகா டீச்சர், என்னாச்சு? எனக்கு எதுக்கு குடுமி சாப்பிட கொடுக்குறீங்க?
ஏம்மா குடுமி, எல்லாரும் வாயிலையும் முடி விட்டது போதும், ஒழுங்காரு.
நான் நாளைக்கு வேலைக்கு வாரேன்.
நல்ல பொண்ணு, வெக்கப்பட்டுட்டே இருக்கும். நல்ல பிள்ளை, நல்லா இருக்குல்ல? உன்ன மாதிரி பெரிய முட்டை முட்டை கண்ணு.
I don't like her.
அப்படின்னா என்னதுப்பா, லவ் பண்றியா?
சுத்தி என்ன பேசுறீங்க? எனக்கு அந்த பொண்ணு சுத்தமா பிடிக்கல, மெண்டல் மாதிரி இருக்கு.
ஏன் அம்பா அப்படி சொல்ற? அது ரொம்ப பாவம்பா வேகுலி.
வெகுளியோ கவுளியோ, நான் போறேன். சுத்தி, எனக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இட்லி கொண்டு வாங்க.
என்னது கருக்கு அவளை நல்லா பிடிக்கலன்ட்டு போறான்.
அவ மெண்டல் கணக்கா வாயில எல்லாரும் வாயிலையும் முடிய முடிய கொண்டு விட்டுட்டு இருக்கா. யாருக்கு பிடிக்கும்?
அதுக்கு தான் அவளை சொன்னேன், சரி எனக்கு இருக்குன்னு. சரி பார்ப்போம்.
தேதி 10வது, கண்டிப்பா பேச்சியம்மாளுக்கு சம்பளம் போட்டிருப்பாங்க. போய் ஒரு 10,000 ரூபாய் எப்படியாவது வாங்கிடணும். அழுது கிழுது ஏதாவது பண்ணி வாங்கியே தீரணும். அந்த நாதாரி மேனேஜர் இருக்கான், அவனுக்கு என்னைய நல்லா தெரியும். அப்புறமா சரோஜாட்ட போட்டு விட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவான். ஹெல்மெட்டோடய அலைவோம். உயிர் காக்கும் ஹெல்மெட், மானத்தை காக்கும் ஹெல்மெட், ஆபத்திலிருந்து காக்கும் ஹெல்மெட்.
இங்க பூச்சி.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன கீதா?
பூச்சி, எனக்கு பேங்க்ல லோன் கிடைக்குமா? ஒரு 2 லட்சம் கிடைக்குமா? என் மாப்பிள்ளை ஏதாட்டும் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு. பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு தான் போறாரு. அதை ஏதாவது கடை கடை வச்சு கொடுத்தோம்னா அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு வரலாம். ஒரு 2 லட்சம் லோன் கிடைக்குமா?
சேலரி ஸ்டேட்மெண்ட்லாம் வேணும். அவங்க பெயிண்ட் அடிக்க தானே போறாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் இருக்காதே, கிடைக்காதே.
அப்படியா? எங்கள் ஊருக்கா பிஸ்னஸை வச்சு ஏதாட்டும் லோன் எடுக்க முடியுமா?
அதுவும் கஷ்டம்தான் கீதா.
கீதா, நிம்மளுக்கு என்ன வேணும் நம்மள்ட்ட சொல்லுங்கோ.
இல்லை மேனேஜரே, என் புருஷனுக்கு ஏதாட்டும் வேலை கடை மாதிரி ஏதாவது வச்சு கொடுத்து அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு வரல. பெயிண்ட் அடிக்க போய் போய் கால்லாம் வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு அப்படித்தான் மேலேருந்து கீழே விழுந்து அடிபட்டுட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. அதுக்கு தான் அவருக்கு ஏதாவது வச்சு கொடுக்கலாம் கடன் பார்த்துட்டு இருக்கேன்.
நிம்மல் நம்மளுக்கு ஒரு 4 மாசம் மட்டும் டைம் கொடுங்கோ. நம்ம பேர்ல நிம்மளுக்கு நான் லோன் எடுத்து தரேன். இப்போ நமக்கு நிறைய லோன் பாக்கி இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு நிம்மளுக்கு எடுத்துறேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, உங்களை மாதிரி ஒரு ஆள்லாம் உலகத்துல இருக்கிறது பெரிய கஷ்டம்தான். ரொம்ப நன்றி. போயிட்டாரே.
நிம்மல் கோஷ்டி வரலையா?
நம்மளுக்கு கோஷ்டி வரல. இது என்ன கூட? ஓ, இளிச்சக்க வந்து சாப்பாடு வச்சுட்டு போயிட்டாவளோ? சரியா நாளை ஒரு வார்த்தை சொல்ல வேலை. என்ன குழம்பு?
சரோ வரலேம்மா. சரோ பக்கத்து வீட்டிலே ஒரு சின்ன பையன்ட்டே கொடுத்து விட்டாங்கோ, அது வந்து கொடுத்துட்டு போச்சு.
நல்ல வாசம் அடிக்கி. மீன் குழம்பு தானே?
ஹா நம்மளுக்கு தெரியலைம்மா, 1 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவேன்.
சரி, நன்றி. 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. வாரேன்.
இவ வேற நிக்காளா, இவ வேற விளங்காதவளா போட்டும்.
அட அன்னைக்கு வந்து அதே ஹெல்மெட் மண்டையன் ஹெல்மெட் போட்டுட்டு இப்படி உள்ள வரவங்கள பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும். கொலக்காரன் கொள்ளக்காரன் தான் இப்படி அலைவான். ஹலோ எச்எஸ்மி சார், கொஞ்சம் ஹெல்மெட்டை ரிமூவ் பண்றீங்களா? பேங்குக்குள்ள ஹெல்மெட் போட்டு நிற்கக்கூடாது, உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
போமா தூர போமா தூர போமா.
அதாடி பேய் பிடிச்ச மாதிரிலாம் கத்துறான். Helmet helmet no helmet.
Geetha அவர் என்ன பார்க்க தான் வந்திருக்காரு, விட்டுருங்க.
பேங்க்ல வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன ஒரு ரூலா? எல்லாருக்கும் ஒரே ரூல் தான். ஹெல்மெட் எடுக்க சொல்லுங்க, நான் அவர் மூஞ்சி பார்த்துட்டு தான் இன்னைக்கு போவேன்.
ஐயோ கீதா அவர் ரொம்ப வெக்கப்படுவாரு.
அது என்ன வெக்கம்? நீங்க மூஞ்சி பக்கம் நான் போக மாட்டேன். இங்க உட்காருவோம். பேசும்போது இப்படி அடியில் ஓடி குனிஞ்சு குனிஞ்சு பார்ப்போம், கண்டிப்பா மூஞ்சி தெரியும்.
வாங்க அருண் பாண்டியன் வாங்க.
சனியன் சம்பளம் போட்டுல உட்காந்துருக்கு. பேச்சியம்மாள் நல்லா இருக்கீங்களா?
ஆனா நல்லா தான் இருக்கேன். என்னாச்சு உடம்புல இப்ப சரியாயிட்டா? என்னாச்சு, எதுக்கு பாடுறீங்க?
ஐயோ நான் பாடல, நான் அழுதேன்.
நல்லா இறுக்கமா ஹெல்மெட் போட்டு வச்சிருக்கான், ஒண்ணுமே தெரிய மாட்டேக்க.
என்னாச்சு என்னாச்சு?
உடம்பு சரியில்லாம போனதுக்கு அப்புறம் சரியான சாப்பாடு இல்ல, தூக்கம் இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவசரமா ஒரு 10,000 ரூபாய் எனக்கு தேவைப்படுது, கொடுக்க முடியுமா?
நீங்க உன் மூஞ்சி பார்க்காம நான் போக மாட்டேன்.
ஒரு நிமிஷம், ஒரு 1000 ருபீஸ் இருந்தா கொடுக்க முடியுமா?
1000 ரூபா வாங்கிட்டு 10,000 ரூபா கிடைச்சிரும். சரி இருக்கிற 1000 ரூபாயே கொடுத்துருவோம். இந்தாங்க பேச்சு, உங்களுக்கு இல்லாத 1000மா?
ரொம்ப thanks Arun Pandian. இந்த மாச செலவை எப்படி ஓட்டுறதுன்னு நான் கவலைப்பட்டுட்டே இருந்தேன். உங்களோட 1000 ரூபாய் எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். என்னோட சேலரி அப்படியே இஎம்ஐ லோன் அது இதுன்னு பிடிச்சிட்டாங்க. Thank you so much.
அட சண்டாலு சிரிக்கி இருந்த 1000 ரூபாயும் பிடுங்கிட்டு விட்டுட்டாளே. எனக்கு கொஞ்சம் காசு இல்லையே, கொஞ்சம் ஒரு 10,000 ரெடி பண்ணி தருவீங்கன்னு நினைச்சிட்டு வந்தேன்.
சி, இவன் மூஞ்சி சுத்தமா தெரிய மாட்டேங்க. வேணுக்குனே டைட்டா போட்டு வந்திருக்கான். இப்படி ஒளிஞ்சு போறான், நமக்கு என்ன? கண்டிப்பா நான் உன் மூஞ்ச பார்ப்பேன், பாரு நடக்கும்.
காமெடி பண்ணாதீங்க அருண் பாண்டியன். நானே 10 பைசா இல்லாம இருக்கேன். கடவுளா பார்த்து தான் உங்களுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நாசமா போச்சு, இருந்த 1000 ரூபாயும் இங்க கொண்டு வந்து பறி கொடுத்துட்டு போயிட்டேனே. அப்படியா? எனக்கு இன்னைக்கு சாப்பிட கூட பைசா இல்லையே.
நேரா எங்க வீட்டுக்கு போங்க, அக்கா இருப்பாங்க. நல்லா சுட சுட வெள்ளைச்சோறு, ஒரு பாக்கெட் தயிர். நீங்க இங்க இருந்து போகும்போது ஒரு பாக்கெட் தயிர் மட்டும் வாங்கிட்டு போயிருங்க. ஒரு 2 ரூபா ஊறுகாய் பாக்கெட் ஒன்று வாங்குங்க. அக்கா சூடா சோறு வடிச்சிருப்பாங்க. நல்லா வரவுங்க. அக்கா 4 உருண்டை பிடிச்சு தருவாங்க. நல்லா முழுங்கிருங்க, சூப்பரா இருக்கும்.
இல்ல பரவாயில்ல, நான் ஏதாவது கோயில்ல அன்னதானம் வாங்கிக்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை சாய்பாபா கோயில்ல அன்னதானம் போடுவாங்க.
வாவ், செம டேஸ்டா இருக்கும். அப்ப மதியானம் நானும் போகணுமே. எங்க இருக்கு லொகேஷன்?
தெரியல, நான் கிளம்புறேன். இவளா ஒரு பொம்பளை விட்ட 10 பைசா புடுங்க முடியாது. சி என்ன பூச்சி, நிம்மல் வருங்கால புருஷன் ஹெல்மெட்ல தான் திரிவாரா?
அவர் ரொம்ப பாவம் சார், அவரு சொட்டையன். அதான் அவர் ஹெல்மெட்டோட திரியிறாரு.
அதுல என்ன இருக்கோ? மண்டே காமிக்கிறதுல என்ன இருக்கோ?
அவருக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு போல. பாவம், காசு கேட்டு வந்திருக்காரு. 1000 ரூபாய் எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு.
ஓ சூப்பர் சூப்பர்.
சுத்தமா பைசாவே இல்லாம இருந்தேன் சார். நல்ல நேரம் கடவுளை பார்த்து அவர் அனுப்பியிருக்காரு. ஆமா, ரொம்ப நல்ல மனுஷன் அவர். பாவம்.
காயத்ரி எதுக்கு என்ன விட்டுட்டு போனா? என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லி தானே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. திடீர்னு ஒரு நாள் காணாம போயிட்டா. என் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டுச்சு தெரியுமா? நான் எவ்வளவு நாள் அதை நினைச்சு நினைச்சு சாப்பிடாம ஆஸ்பத்திரியில எல்லாம் என்னைய ட்ரிப்ஸ் ஏற்றி என்னை எப்படிலாம் பாத்துக்கிட்டாங்க தெரியுமா? நான் அவளுக்கு என்ன துரோகம் பண்ணேன்? கல்யாணத்துக்கு ஓகே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தானே எல்லாம் ரெடி பண்ணிட்டு கடைசியில கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடி ஓடிட்டா.
சரவணன், சரவணன் மாதிரி தெரியுது. அவரே தான் சரவணன்.
காயு காயு.
சரவணன், எப்படி இருக்கீங்க?
சீ, என் மூஞ்சிலே முழிக்காத. உன் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு இருந்தேன். என்னை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில ஓடிட்டல்ல.
என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன்.
சீ, உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன்.
என்னன்னு உண்மை தெரியாம பேசாதீங்க.
ஏன், அப்படி என்ன நடந்தது?
எங்க காலேஜ்ல ஒரு பையன் என் மண்டைய கழுவி நான் அழகா இருக்கேன் அது இதுன்னு சொல்லி என்னைய லவ் பண்றேன்னு சொல்லி என்னைய ஏமாத்திட்டான். நானும் உன் கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடி ஓடிட்டேன். அதுக்கப்புறமா நான் பெரிய பணக்காரின்னு அவன் நினைச்சிட்டு இருந்திருக்கான். ஆனா நான் ஒரு தெருக்கோடியில உள்ள பிச்சைக்காரியை விட மோசமானவன். எங்க வீட்டுல 2 தட்டு தான் இருக்கும். அவனுக்கு உண்மை தெரிஞ்சதும் என்னைய அடிச்சு கொடுமைப்படுத்திட்டான். நான் ஒரு வாரத்துல தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்.
என்ன சொல்ற? அடிச்சு கொடுமைப்படுத்தினானா?
ஆமா சரவணன், காலேஜ் வரும்போது விதவிதமா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வருவேன். உன்னை பணக்காரி நினைச்சேன், நீ இவ்ளோ பிச்சைக்காரியா இவ்ளோ பிச்சைக்காரியா அப்படின்னு சொல்லி கெட்டி வச்சு சூடா போட்டான். அப்புறமா நான் ஓடி வந்துட்டேன்.
அட கடவுளே, பாவம் நீ. நீ எதுக்கு அவன் கூட போன? உனக்கு தேவைதான்?
எனக்கு தேவைதான். உங்களை மாதிரி ஒரு டைமண்டை விட்டுட்டு அந்த கூழாங்கல் பின்னாடி போனதுக்கு எனக்கு நல்ல தண்டனை கிடைச்சிட்டு. என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ, எல்லாம் முடிஞ்சுது. எனக்கு வேற ஒரு பொம்பளையோட நிச்சயதார்த்தம் எங்க அக்கா பண்ணிட்டா. நான் அதை ஏமாத்த முடியாது. அது பாவம். நீ என்னைய வேண்டான்னு ஓடும்போது எனக்கு எவ்வளோ வேதனையா இருந்ததோ அதுக்கும் அவ்வளோ வேதனையா தானே இருக்கும். நான் எவ்வளோ வேதனைப்பட்டேனோ அந்த வேதனையை நான் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க விரும்பல. என்னைய மறந்துரு, மன்னிச்சிரு காயோ.
எனக்கு வேணும், எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருங்க.
ஏன் உன் மண்டெல்லாம் நாய் குதறின மாதிரி இருக்கு காயு?
உங்களை ஏமாத்திட்டு போனதுக்கு அப்புறமா நான் தலையே சீவல சரவணன்.
ஒரு நிமிஷம் இரு. இப்பதான் நீ அழகா இருக்க. எப்பவும் இப்படியே இரு அழகா.
நீங்க எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருங்க, அதுவே எனக்கு போதும். இது எனக்கு கிடைச்ச தண்டனையா ஏத்துக்கிறேன். நீங்க போய் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க.
வேற வழியே இல்லை. எனக்கு கொடுத்த கஷ்டத்தை இன்னொருத்தவங்களுக்கு நான் கொடுக்க முடியாது. நிச்சயம் ஆயிட்டு. நான் போறேன், நான் போறேன், நான் போறேன்.
ஏன் என் வாழ்வில் வந்தாய் கண்ணானே, போவாயோ காணல் நீர் போலே தோன்றி, அனைவரும் உறங்கிடும் இரவெனும் நேரம், எனக்கது தலையணை நனைத்திடும் நேரம். ஒரு நாள் சிரிச்சேன், மறுநாள் வெறுத்தேன், உன்னை நான் கொல்லாமல் கொன்று புதைத்தேனே, மன்னிப்பாயா மன்னிப்பாயா மன்னிப்பாயா. எல்லாரும் அங்கிருந்து வாராளுவோ வாராளுவோ. இந்த நேரத்துல தான் சீன் போட்டா கரெக்டா இருக்கும். ஹலோ மாலதி, நான் தான் பானுமதி பேசுறேன். ஆமா ஆமா, அவர் என்ன செருப்பால் அடிச்சிட்டாரு செருப்பால் அடிச்சிட்டாரு எல்லாரும் பெருசா அதை பெரிய இதா பேசிட்டு கிடந்தாலுவல்ல. அப்புறமா அங்க என்ன கவிதை எழுதுவோம்ல ஒரு குளத்துக்கிட்ட, அங்க வந்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி கதறி அழுதாரு. கல்யாணத்தை மட்டும் வேண்டான்னு சொல்லிடாத பானோன்னு அழுதாரு. அதனால போனா போட்டுன்னு மன்னிச்சிட்டேன். ஏப்பா என்ன சீனு விட்டுதா, சீனு சீனு ஓவர் சீனு. ஆமா ஆமா, மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா மன்னிக்காம இருக்கிறது எப்படி? மன்னிக்கிறது தானே பெரிய மனசு தன்மை. அதனால நான் மன்னிச்சிட்டேன். கல்யாணம் நடக்கும்டி, எப்படியும் இன்னும் ஒரு 10-15 நாள்ல கல்யாணம் இருக்கும். அநேகமா டூர்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கல்யாணமா இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி டூர் போயிருவோமானே தெரியல, ஒரே கேள்விக்குறியா இருக்கு. <laughs> எங்க மைனி என்ன சொல்றாங்களோ அதுபடிதான் நடக்கும்.
பாவம், நான் கூட கல்யாணத்தை நிறுத்திடுவாளான்னு நினைச்சேன். நல்ல மனசு பண்ணி மன்னிச்சிட்டால நல்ல பிள்ளைவ.
ஆமா, ரொம்ப நல்ல பிள்ளை. அங்க கோடி கோடியா சொத்து இருக்கு, அதனால இது பல்ல கடிச்சிட்டு இருக்கு. கல்யாணம் முடிஞ்சாலும் உங்க தங்கச்சியோட சுயரூபம் தெரியும்.
அப்படிலாம் இருக்காது டி. ஏம்மா பங்கூசு, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு பால் டால் எடுத்து குடிச்சிட்டு செத்துறாத.
<laughs>
போங்க டி, என்னையே குறை பேசுங்க. சரி வாங்க, இங்க கொஞ்சம் காத்தாட உட்காருவோம். உள்ள ஒரே வெக்க புழுக்கம்.
இந்த பொம்பளை ஓவரெல்லாம் அங்கே உட்காந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கு, நம்ம உள்ள போங்க.
அப்படி இந்த ஆமா மூஞ்சிக்கெல்லாம் பயந்துட்டு உள்ள போக கூடாது. வாங்கட்டி உட்காருவோம். பகலெல்லாம் என்ன வெயில் கொளுத்துது, சாயந்தரம் தான் கொஞ்சம் உட்கார முடியுது தெரியுமா? வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கவே முடியல. ஆமா, ஒரு ஏசி தான் வாங்கணும்னு நினைக்கேன்.
எங்க வீட்டில் எங்க ரூம்ல மட்டும் ஏசி இருக்கலாக்கா. எங்க அத்தை பாட்டி அங்கே போய் நைஸாக போட்டு போட்டு பாப்பா கொண்டு போய் படுத்துக்கிடும். நான் அங்கே உங்க கூட தானே காடு மாடா சுற்றிட்டு திரியுறேன். அதனால எப்பயாவது வீட்டுக்கு சாப்பிட போகும்போது பாப்பா நல்ல ஏசியாக அங்கே வீசும் எனக்கு.
ஆமா, அவங்க பிள்ளையில பாத்துக்கிட்டுதாவோல்ல, அவங்க ஏசியில படுக்க தான் செய்வாவோ. மாலதி, ஏசியை கூட பார்க்காத கூட்டங்கள் தான் அங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. ஆமா ஆமா, நாங்களாவது ஏசி வாங்க துப்பில்லாம இருக்கோம். சிலர் செருப்படி வாங்கினாலும் ஏசியில உட்காந்துருவாவோ.
<laughs> சரியா சொன்னேன். செருப்புல அடி வாங்கி அடி வாங்கி ஏசி வைர மோதிரம் எல்லாம் வாங்கிடலாம். ஆமா
மாலதி, இங்க ஒரே பொறாம பிடிச்சதுவோ அலையுதுவோம்மா. என் மேல என்னன்னு இப்படி பொறாமையா நிக்காளுவளோ தெரியல. ஏடி வாங்க உள்ள போவோம், வேணுக்கிட்டே வம்பளுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா.
ஓஹோ, ஒரு பொம்பளையாளுக்கு பயந்தா 5 பொம்பளையாள் உள்ள போகணுமோ? பேசாம இருங்க சொல்லிட்டேன்.
எதுக்கிட்டே வீணா சண்டை போட்டுக்கிட்டே அதான் சொல்லுவேன்.
எங்க ஊறுகாலாம் நிறைய ஸ்டாக் இருக்கு பார்த்துக்கிடுங்க. எப்படியும் ஒரு 2-3 நாளைக்கு ஊறுகாய் போட வேண்டாம். வேற என்ன வேலை? அப்புறம் வந்து லட்சுமி எல்லாம் கொஞ்சம் இது கொடுத்துட்டு போயிட்டா வடகம்லாம். அதெல்லாம் இப்போ ஒரு நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு எல்லாத்தையும் கொண்டு வைக்க போயிட வேண்டியதுதான். அப்படியே சூப்பர் மார்க்கெட்லேயே கொஞ்சம் போட்டு போயிடுவோம்.
ஆமா ஆமா போடணும். கொஞ்சம் மெதுவா ஆமா போலதான் விற்கிது. கொஞ்சம் ஸ்பீடா வித்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் கடன் காட்சியெல்லாம் அடைக்கலாம்.
ஆமாக்கா, நானும் இன்னைக்கு பேங்குக்கு போயிட்டு தான் வந்தேன் பார்த்துக்கிடுங்க. லோன் கேட்டு என் மாப்பிள்ளைக்கு இப்போ அவன் பெயிண்ட் அடிச்சு வெயிண்ட் அடிச்சு கஷ்டப்படுதாரு. போன மாசம்லாம் கீழே விழுந்துட்டு ஒரே அடிபட்டு கஷ்டப்பட்டு போயிட்டாரு தெரியுமா?
அடப்பாவி, நீ சொல்லவே இல்லை.
என்னத்தை போட்டு சொல்ல, மாசத்துல ஒரு நாள் எப்படியாவது விழுந்துருந்தாரு பார்த்துக்கிடுங்க. ஆள் நெட்டையா தானே இருக்காரு. அதில் கொஞ்சம் உயரமான இடத்துல அப்படி எப்படியாவது நின்று அடிச்சிடலான்னு பாப்பார் போலுக்கு அது அப்படி வலிக்கு விழுந்துருந்தாரு.
பேங்குக்கு போனியாக்கும் என்ன சொன்னாவோ?
எலிச்சக்கா மாப்பிள்ளை எனக்கு 4 மாசம் கழிச்சு லோன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காருக்கா. அவர் பேர்ல எடுத்து தருவாராம், எங்க பேர்ல எடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. ஆமா, என்ன செய்ய?
<laughs> மாலதி, இங்க சரியான பிச்சைக்கார கூட்டம். ஆமா, ஒருத்தி புருஷன் பெயிண்ட் அடிக்கான், ஒருத்தி புருஷன் வேலைக்கே போகாம ஜிம்லயே கிடப்பான், ஒருத்தி புருஷன் கண்ணாடி மாட்டிக்கிட்டு பேக்க மாதிரி இருப்பான். பாபி பாபி. ஆமா ஆமா ஆமா, பொண்டாட்டி முந்தானே பிடிச்சிட்டு தெரியுமா. அப்புறம் ஒரு கிழவி ஒண்ணு காது கேட்காம தெரியும். அது எந்த நேரமும் பால் கறக்க பால் கறக்கன்னு இருந்து இவங்களுக்கு கூட தான் உட்காந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளும் அது பால் கறத நான் பார்த்ததே இல்லை. <laughs> பானுமதி, கொஞ்சம் அடக்கி பேசு சரியா? இன்னொருத்தர் இருக்காரு. ஆமா, மாணிக்கம் பியாரு, பெரிய டப்பா அண்டா சைஸுக்கு வருவாரு, கோட்டை போட்டுக்கிட்டு. ஆமா, வந்துகிட்டு மெதுவா பேசுவாரு, பங்காச்சம் பங்கஜம் அப்படின்னு. மொத்தத்துல எல்லாரும் புருஷனுமே பொண்டாட்டி தாசனுங்க, <laughs> வீரமே கிடையாது.
நல்லா தூக்கி போட்டு மிதிச்சா தெரியும் நம்ம யாருன்னு. சரவணன் ஒரு செருப்போட அடிச்சுட்டு விட்டுட்டாரு. ஒரு 4-5 செருப்பை கொண்டு அடிச்சிருக்கணும்.
<laughs> இன்னொரு விஷயத்த கேளு, இவளுக்கு புருஷன்லாம் இவளுகளை ஊறுகா விற்க அனுப்பியிருக்கான். ஊறுகா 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 ஊறுகான்னு தெரியுத அளவு ஃப்ராடு காரியோ ஊர்களை விஷத்தை கூட கலந்து விட்டுருவாளுவோ. இவளுக்கெல்லாம் நம்பவே முடியாது. ஒண்ணு பண்ணலாம், இவளுக்கு புருஷெல்லாம் இவளுக்கெல்லாம் வேலைக்கு விட்டதுக்கு பேசாட்டிக்கு அவனுங்களே வேலைக்கு இவங்க கூட ஊறுகாய் சேர்ந்து விற்கலாம். ஆமா, பிச்சைக்கார பயலுக. எல்லைய மீறிட்டா இனி தூக்கி போட்டு மிதிக்க வேண்டிய நேரம் வந்துட்டு. Girls come on. என்னடி சுத்து போடுறீங்களா? சுத்து கொளுத்தி போடுவேன், கொளுத்தி ஓடுங்கட்டி. சரவணன் பொண்டாட்டி, பெரிய பணக்காரன் பொண்டாட்டி.
அடிங்க அடிங்க, அடிச்சு கொள்ளுங்க இவளை.
அடிச்சு கொள்ளுதாவளே, அடிச்சு கொள்ளுதாளவுளே.
டூருக்கு போறதுக்கு டான்ஸ் ஆடி பார்க்கழுவ போலயே ரோட்ல கிடந்து. இது என்ன டான்ஸுமா? அஞ்சாறு பேர் சுத்தி சுத்தி குச்சி குச்சி ஆடுதாளுவோ.
உன் மண்டையை பிக்கேன், உன் மண்டையை பிக்கேன்.
அடிச்சு கொள்ளுதாளவுளே.
என்ன பாட்டு காட்டுதாளுவோன்னு காது கேட்க மாட்டுக்க.
ஒழுங்கா இருந்துக்க. இன்னும் எங்க புருஷனை எங்களை பத்தி பேசுன நான் கருத்து விடுவேன்.
வாங்க சக்க, போதும் போதும். மண்டையில அடிச்சு அடிச்சு மெண்டல் ஆயிருவா. வாங்க போவோம். என் புருஷன் எனக்கு தெய்வம் மாதிரி. என் புருஷனை பத்தி பேசின வாய் கிழிச்சு விடுவேன். வாங்கட்டி போவோம். இந்த கரகம் முடிச்சோ மூஞ்சில முழிக்கூடாது.
என்ன பானு, இன்னைக்கு அடி போதுமா இல்லை நாளைக்கு வந்து கொடுக்கட்டுமா?
போதும் வாங்கட்டி, ஓவர் வாய்.
ஏட்டி என்ன பாட்டு காட்டு நீங்க?
பாட்டு காட்டணுமா? உசுறு கொடுத்து அடிச்சிட்டு வந்திருக்கோம். உங்களை பார்த்தா ஆடின மாதிரியே தெரியுது. வா, உன் காதுல ரெண்டு போடுதே.
ஆ நாளைக்கு என்னையும் சேர்த்துக்கிடுங்க.
இது ஒன்றுப்பா, இதுகிட்ட பேசுறதுக்குள்ள நம்ம ஆவியும் ஜீவனும் போயிரும். வாங்க நம்ம போவோம்.
ஏட்டி அவளுக்கெல்லாம் ஆடும்போது நீ மட்டும் ஏன் உட்கார்ந்து நின்றுட்டு இருக்க? நீயும் ஆட வேண்டியதானே? ஆ ஆ
வாடி இருப்பதுக்க இருக்கிற கோவத்தை அடிச்சு கொண்டு விடுவேன்.
ஐயோ அப்படியா? உனக்கு ஆட முடியாதோ? ஆ சரி, குண்டா இருக்கல. சரிட்டி சரி.